ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to tickling taste. இந்த Kayenthi Bhavan வெங்காய சட்னிக்கு ஒரு தட்டு இட்லியும் ஒரு நிமிஷத்தில் காலியாகுங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப சுவையான சட்னி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் நம்ம செய்யக்கூடிய சட்னி என்ன தான் நம்ம சுவையாக செஞ்சாலும் அந்த கையேந்தி பவனில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு ரொம்பவே பிடிக்கும். அதை வீட்டில் எப்படி சுவையாக செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வானலில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து ஒரு பாதி அளவுக்கு வறுத்துக்கணும். ரொம்ப வறுத்தோம் அப்படின்னாக்கா நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் இதில் சேர்க்குறனால கருகி போயிடும். பாதி அளவுக்கு பருப்பை வறுத்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ரெண்டு ரஃப்பாக சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். இந்த வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பச்சை மிளகாய் தான் சேர்க்க போகிறோம் இந்த சட்னிக்கு. ஏன்னா கையேந்தி பவனில் கொடுக்கக்கூடிய சட்னி பார்த்தோம் அப்படின்னாக்கா பச்சை மிளகாய் சேர்த்து தான் தருவாங்க, வரமிளகாய் சேர்க்க மாட்டாங்க. வெங்காயம் ஒரு ரோஸ் கலரில் வரணுங்க. அந்த ரோஸ் கலர் வந்ததுக்கப்புறம் சின்ன சைஸ் தக்காளியாக ரெண்டு எடுத்துக்கிட்டு அதையும் ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். தக்காளியை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கும் அடுத்து இதில் பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும். பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கப்புறமா இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இந்த சட்னி ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு குக் பண்ணால் போதுமானது. தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு இந்த தோல் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சாஃப்ட் ஆச்சுனாலே போதும். அதுக்கப்புறம் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே வச்சுருங்க. இந்த சட்னி நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி கலவை எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை ஓரளவுக்கு நல்லா முக்கா பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி எவ்வளோ ஊற்றணும் அப்படின்னாக்கா ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவு ஊற்றுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கையேந்தி பவனில் கொடுக்கக்கூடிய இந்த வெங்காய சட்னி பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தண்ணியாக தான் இருக்கும், ரொம்ப கெட்டியாக இருக்காது. அதனால் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு தேவையாக இருந்தால் இப்போ பார்த்துட்டு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு இட்லியோட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இப்போ நம்ம எப்பவும் தாளிக்கிறது போல் ஒரு தாளிப்பு கொடுத்துக்க வேண்டியதான். கடுகு, உளுந்தப்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இட்லியோட தோசையோட சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப டாப்பாக இருக்கும். இந்த சட்னி அளவுக்கு அஞ்சுலேருந்து ஆறு பேர் வீட்டில் சாப்பிட்லாங்க. இன்றைக்கே இந்த சட்னி ரெசிபியை செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது போல் இன்னும் ரெசிபிஸ்க்கு நம்ம tickling taste சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.